மகாலட்சுமி தேவிக்கு சித்தர்கள் மந்திரத்தால் சித்தர் புத்தகயா மூலம் அக்ஷய திருதியை ஹோமம் மற்றும் நட்சத்திரம் செய்வது பின்வரும் பலன்களை அளிக்கும். பணத்தடைகள் நீங்கி மங்களம் தரும். செல்வத்தை வெளிப்படுத்த உதவுகிறது. ஏராளமாக நிறைந்த நிறைவான வாழ்க்கையை வழங்குகிறது. மகிழ்ச்சி, மன அமைதி மற்றும் குடும்ப நலனை உறுதி செய்கிறது. வேலை வியாபாரத்தில் முன்னேற்றம் தரும். அதிர்ஷ்டம், செழிப்பு மற்றும் மிகுதியை அளிக்கிறது. பொருள் செழிப்பு மற்றும் ஆன்மீக வளர்ச்சியை அளிக்கிறது. வியாபாரத்தில் கடன்கள், துரதிர்ஷ்டங்கள் மற்றும் இழப்புகளை சமாளிக்க உதவுகிறது. புகழ், வீரம், அறிவு, சந்ததி, புத்திசாலித்தனம் மற்றும் அழகு ஆகியவற்றைக் கொடுக்கிறது. உறவின் மகிழ்ச்சியை அனுபவிக்க உதவுகிறது மற்றும் வரம்பற்ற மகிழ்ச்சியை வழங்குகிறது. முயற்சிகளில் வெற்றியைத் தரும். எல்லா ஆசைகளையும் நிறைவேற்றுகிறது. வியாபாரம் ஒப்பந்தங்களில் சாதகமான பலன்களைத் தரும். செல்வம், செழிப்பு மற்றும் மிகுதியை அளிக்கிறது. நிதி பற்றாக்குறை மற்றும் துரதிர்ஷ்டத்தை நீக்குகிறது. நல்ல அதிர்ஷ்டம், மங்களம் மற்றும் நிதி தடைகளை நீக்குகிறது. பொருள் ஆசைகளை நிறைவேற்றி வேலை வியாபாரத்தில் முன்னேற்றம் தரும். பொருள் இலக்குகளை அடைய உதவுகிறது. குடும்ப நலன் மற்றும் அறிவை வழங்குகிறது. மகிழ்ச்சி மற்றும் மன அமைதியை உறுதி செய்கிறது. பணம் சம்பாதிப்பதற்கான பகுத்தறிவை வழங்குகிறது. நிலையான நிதி சிக்கல்களை தீர்ப்பதை ஆதரிக்கிறது. நிதி நெருக்கடிகள் மற்றும் துன்பங்களை நீக்குகிறது மற்றும் நிதி நெருக்கடிகளிலிருந்து பாதுகாக்கிறது. ஜாதகத்தில் உள்ள தொல்லைகளை போக்கும். துரதிர்ஷ்டம், தீய சக்திகள் மற்றும் நிறுவனங்களுக்கு எதிராக பாதுகாப்பு. முடிவில்லாத அதிர்ஷ்டம், செழிப்பு, சந்ததி, புத்திசாலித்தனம் மற்றும் வெற்றி ஆகியவற்றின் செல்வத்தை அளிக்கிறது. ஞானம், அறிவு, சக்தி மற்றும் அதிகாரத்தை வழங்குகிறது. வீரம், பொறுமை மற்றும் புறநிலை ஆகியவற்றை ஆசீர்வதிக்கிறது. பெயர், புகழ், அழகு மற்றும் நீண்ட ஆயுளை அதிகரிக்கிறது. பொருள் வளர்ச்சிக்கான அணுகலைத் தடுக்கும் தடைகளை நீக்குகிறது. சொத்து அல்லது கட்டுமானம் தொடர்பான வணிகங்களில் வெற்றியை அளிக்கிறது. துக்கம், துக்கம், பயம் மற்றும் அறியாமை ஆகியவற்றை நீக்குகிறது. அமைதி, நல்லிணக்கம் மற்றும் நல்ல அதிர்ஷ்டத்தை வழங்குகிறது. செல்வம் பெருகும் வழிகளுக்கு மங்களத்தை வழங்குகிறது. நிதிக் கட்டுப்பாடுகளை அழித்து ஆசைகளை நிறைவேற்றி அறியாமையை போக்குகிறது. கருவுறுதல், செல்வம், புகழ், இலக்கை அடைதல், வெற்றி ஆகியவற்றை மேம்படுத்துகிறது. உயர் பதவி, குடும்ப நலன், ஆரோக்கியம் மற்றும் மகிழ்ச்சியைத் தருகிறது. பொருளாதாரக் கொந்தளிப்பை தீர்க்கிறது மற்றும் செல்வத்தை மீண்டும் பெற உதவுகிறது. தொழில்முறை முன்னேற்றத்திற்கான தடைகளை மறுக்க உதவுகிறது. தொழில் முன்னேற்றம் மற்றும் வணிக வளர்ச்சியை மேம்படுத்துகிறது. பொருள் வளத்தை வழங்குகிறது. நிதி வளர்ச்சியை அளிக்கிறது மற்றும் ஆசைகளை நிறைவேற்ற உதவுகிறது. பதிவு செய்ய பெயர்கள் மற்றும் நட்சத்திரங்களை அனுப்பவும். வாட்ஸ்அப் ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் இரண்டு நான்கு மூன்று இரண்டு இரண்டு ஒன்பது.